இந்த கலியன் என்கிற திருநாமத்துல சம்ஸ்கிருத சொல்லாக கொள்ள முடியாது. கலி வைரி, கலி துவம்சர், கலி கன்றி என்கிற இடத்துல எல்லாம் அது சமானார்த்தகமாக இருக்கிறதுனாலே அந்த இடத்துல கலி தோஷம் என்ற பொருளை கொண்டும் அர்த்தம் பண்ணலாம், வறுமை என்கிற பொருளை கொண்டும் அர்த்தம் பண்ணலாம். ஆனால் கலியன் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல அந்த தமிழ் கலி என்கிற சொல்ல தமிழ் சொல்லாகவே கொள்ள வேண்டும். அந்த தமிழ் சொல்லுக்கு மிடுக்கு என்று ஒரு பொருள். மிடுக்கை உடையவன். இந்த பிசிக்கல் அப்பியரன்ஸும் இந்த ஆழ்வாரது மிடுக்கா இருக்கும். அந்த பெருமாளை பிளாக்மெயில் பண்ணக்கூடிய மிடுக்கு. திருவாலி திருநகரில் ஆழ்வாருடைய அந்த விக்கிரகத்தை சேவிங்கோ, ஆழ்வார் கையை கூப்பிட்டு இருப்பார். கையை கூப்பிட்டு இருந்தா இந்த ரெண்டு கையும் சேர்ற இடத்துல புஸ்தகம் இருக்கும். நல்லா அந்த திவ்யமங்கள விக்கிரகம், ஆழ்வாருடைய திவ்யமங்கள விக்கிரகம், அவருடைய அவதார ஸ்தலத்தினுடைய விக்கிரகத்தை சேவிச்சா இன்னைக்கெல்லாம் சேவிச்சுட்டுருக்கலாம். அந்த விக்கிரகத்தை ஆத்துக்கு தூக்கி எழுந்துள்ள கொண்டு வந்துடலாமான்னு தோணும். அந்த பெருமாள் கூட சேவிக்க தோணாது, அவரையே சேவிச்சுட்டுருக்கலாம். இன்னொன்னு திவ்ய தம்பதிகள் போல அகமுடையாளோட நமக்கு தரிசனம் கொடுக்கக்கூடிய ஆழ்வார் என்பது இவருக்கு சிறப்பு. அது மாத்திரமில்ல, அந்த மிடுக்கு, அந்த வாழும் நெரிச்ச மார்க்கம் அதை அமுக்கி வச்சுட்டு இருக்கிறதும், அது மாத்திரமில்ல அந்த கைக்கு நடுவுல சமித்பாணியாக இருக்க வேண்டிய இடத்துல அந்த ஒரு புஸ்தகம் பார்க்கலாம். திவ்யமங்கல விக்கிரகத்தை போல போட்டோவை நீங்க ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும், உன்னிச்சு சேவிக்கணும். அந்த கைகளுக்குள்ள ஒரு புஸ்தகம் இருக்கும். அந்த புஸ்தகம் 6 புஸ்தகமா எந்த புஸ்தகம் என்று கேள்வி கேட்டால், அறிவு தரும் பெரிய திருமொழி தப்பாமல் 1000 84 பாட்டும். அது சிம்பாலிக்கா தானே விக்கிரகத்துல ஒரு புஸ்தகத்தை வச்சிருக்கா, அந்த புஸ்தகம் என்ன புஸ்தகம் என்று கேள்வி கேட்டா அதுல ஒண்ணு புஸ்தகம் எழுதி இல்லை, அதாவது பெரிய திருமொழி அப்படின்னு எழுதி இல்லை. 6 புஸ்தகத்தையும் அது சிம்பிளா காட்டுறதா, சிம்பாலிக்கா அப்படி விக்கிரகம் பண்றதாளா என்ன அப்படின்னு கேட்டா இல்லை, அது மடல் புஸ்தகம். அப்படின்னா கைக்குள்ள புஸ்தகம் இருக்கு, மடல் புஸ்தகம் இருக்கு. அது என்ன பண்றதுன்னா, அந்த மிடுக்கு, நீ எனக்கு சாட்சாத்காரம் கொடுக்காட்டா மடல் எடுப்பேன் அப்படின்னு பெருமாளையே பிளாக்மெயில் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு மிடுக்கு இருந்தது. அது மாத்திரம் இல்ல, வால் வீசி பரகாலன் மறு வளரும் உடல் துணிய வால் வீசி பரகாலன் கலிகன்றி சொன்ன குதிரையில வாழை வச்சுட்டு வேலை வச்சுட்டு அவர் என்ன பண்ண, ஆக்சுவலா பார்த்தா கலியுகத்துல இந்த ஆழ்வாருடைய அவதாரம், கலியுகத்துல மிடுக்கோட பவிஷ்யத்தை அவதாரமாக இருக்கக்கூடியது கல்கி விஷ்ணு யசசுத கலிகதா காலுஷ்ய கூலங்கஷா என்று சொல்லி இதே கலியுகத்துல முடிவுல குதிரையில வாழை கொண்டு பெருமாள் அவதாரம் பண்ண போற. அதே கலியுகத்திலேயே இந்த ஆழ்வார் குதிரை மேல வாளை கொண்டு வாளை வச்சுட்டு இவரும் ஒரு அவதார புருஷன் தான். தசாவதாரத்துல ஒண்ணு, அபிநவ தசாவதாரத்துல ஒண்ணு. ஆனா அவருடைய முக்கிய நோக்கம் துஷ்கிருத் விநாசனம். இவருடைய முக்கிய நோக்கம், இவரும் துஷ்கிருத் விநாசனம் பண்றீங்க. ஆனாலும் இவருடைய முக்கிய நோக்கமானது திவ்ய தேசம், திவ்ய தேச எம்பெருமான அர்ச்ச எம்பெருமான ஸ்தோத்திரம் பண்றது, புஸ்தகம் எழுதுறது. அவர் ரத்ன குருதி புனலை உருவாக்க போறார் அவர். இவர் வந்து பரிவாகமாக புஸ்தகங்களை ஸ்ரீசூக்தியை எழுதினவர். அப்படிப்பட்ட திருமேனியிலே மிடுக்கு உடையவர். அது மாத்திரமில்ல, பிரபந்தங்களை கூட இவருடைய மிடுக்கு தெரியும், மிடுக்கு உடையவர் என்று பொருள் கொள்ளலாம்.